கேளம்பாக்கம் பேருந்து நிலையம் இப்போ வந்து கட்டி முடிக்கப்பட்டு தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களால் திறந்து வைக்கப்பட்டிருக்கு. இந்த பேருந்து நிலையத்தில் நிறைய குறைபாடுகள் இருக்குது. இந்த பேருந்து நிலையத்தை சரியாக கட்டி முடிக்காம ஓப்பன் பண்ணிட்டாங்க. அங்கே இருக்க கடைகள்லாம் வரி வசூல் பண்ணணும் அப்படின்றதுக்காக ஓப்பன் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கூற்றுகள் இருக்குது. இதை பற்றி நம்ம டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். இந்த கேளம்பாக்கம் பஸ் ஸ்டாண்ட் இங்கே ஓப்பன் பண்ணதுனால என்னென்ன பிரச்சனைகள்லாம் இருக்குது அப்படின்றத இந்த வீடியோவில் நான் டீட்டெயில்டாக சொல்ல போகிறேன். அது எல்லா விஷயத்தையும் பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அதில் இது போல் வீடியோஸும் உங்களால் ரெகுலராக பார்க்க முடியும். So Kelambakkam bus stand. So இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா தென் மாவட்டங்கள், தமிழ்நாட்டுடைய தென் மாவட்டங்களில் இருக்க மக்கள் எல்லாருமே கோயம்பேடு போயிட்டு தான் பஸ் ஏறி அவங்க ஊருக்கு போகிறது வர்றது அதெல்லாம் வச்சுப்பாங்க. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதை கேளம்பாக்கத்துக்கு மாற்றிட்டாங்க, திடீர்னு மாற்றிட்டாங்க. ஸோ அதனால் அவங்க என்னென்ன சிரமங்கள்லாம் இது பண்ணுறாங்க அப்படின்னா, கேளம்பாக்கத்துக்கு அந்தாண்ட வந்து தாம்பரம், கோயம்பேடு இங்கே அதெல்லாம் அது வரைக்குமே மக்கள் வந்து நிறைய பேர் இப்போ வாழுறாங்க. அவங்களாம் அங்கேருந்து இங்கே வர்றதுக்கெல்லாம் ரொம்ப கஷ்டப்படுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் அவங்களோட குற்றச்சாட்டை அடிக்கிட்டே இருக்காங்க. அதுவும் இல்லாமல் அந்த பேருந்து நிலையம் சரியாக கட்டி பிடிக்கவே இல்லை, அதுக்கான கனெக்ட் வந்து சரியாகவே இல்லை. கனெக்ட் அப்படின்னா வந்து மக்கள் எல்லாரையும் ஒரு இடத்துல கனெக்ட் பண்ணணும். இப்போ வந்து ஒரு பெரிய ஏர்போர்ட் கட்டுறாங்க அப்படின்னு வச்சுக்கிங்களேன், பெரிய ஏர்போர்ட் கட்டுறாங்க அப்படின்னா அது ஊருக்கு வெளியே கட்டினாலும் சரி, ஊர் அந்த சிட்டிக்கும் அந்த ஏர்போர்ட்டுக்கும் நடுவில் கனெக்ஷன் பண்ணுவாங்க. அது வந்து மெட்ரோ ட்ரெயின் கொடுறதா இருக்கலாம், இல்லை எதனா டாக்ஸி கா அந்த மாதிரி எதனா கொடுக்கறது, அந்த மாதிரி ஃபெசிலிட்டிஸ் கொடுத்து அந்த சிட்டியுமே ஏர்போர்ட்டையுமே கனெக்ட் பண்ணி வச்சுருப்பாங்க. அந்த மாதிரி வந்து சிட்டியுமே அந்த பஸ் ஸ்டாண்டுமே கனெக்ட் பண்ணுறதுல கனெக்ஷன் எரர்ஸ் இருக்குன்னு சொல்கிறாங்க. இன்னும் ஒரு படி மேலே போயிட்டு என்ன மாதிரியான குற்றச்சாட்டுலாம் வைக்கப்படுது அப்படின்னா, பஸ் ஸ்டாண்டுக்குள்ளே கடையெல்லாம் இருக்கும்ல, அதெல்லாம் வந்து லீஸ்க்கு விடணும், ஓகேவா? அதை லீஸ்க்கு விடுறதுல ஒரு பெரிய ஊழல் பண்ணலாம் அப்படின்றதுக்காக தான் இது அவசர அவசரமாக கட்டி முடிச்சு திறந்த திறக்கப்பட்டிருக்கு இப்போ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குற்றச்சாட்டு சொல்கிறாங்க. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? ஆமாப்பா, சரியாக கட்டி முடிக்கல, அதில் கனெக்ஷன் இல்லை, அப்புறம் வந்து அங்கே இருக்க கடைகளில் கமிஷன் வாங்குறதுக்கு தான் இது போல் பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நினைக்கிறீங்களா? இல்லை அது சரியாக தான் கட்டப்பட்டிருக்கு, இங்கே தேவையில்லாத சச்சரவை உருவாக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் நினைக்கிறீங்களா? அப்படின்ற உங்களுடைய கமெண்ட்ஸை கே கமெண்ட் செக்ஷனில் சொல்லிட்டு போயிடுங்க. இது இது போல் வீடியோஸை ரெகுலராக பார்க்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.